கொஞ்சம் சைன் போட முன்னாடி கொண்டு வா ரொம்ப பேடா இருக்கு இருக்குரா கடப்புறத்தின் வயாகரா அதோ வரா அதோ வரா ஒன்பது பத்து எப்படி வாசிக்கிறீங்க நீங்க பேரு ஓமனக்குட்டி யானா என்னது கோமனக்குட்டி யானையா யானைக்கு எப்படா கோமனம் கட்டுறது ஊரு கேரளா நீங்க பேரு ஓமனக்குட்டி நீங்க நம்ம அல்ல

நஹ, முஞ்சி நகி வர. நீங்கله மகா எனக்குலரே இஷ்டமான. அது ரொம்ப நாளா நம்ம கிட்ட தான் அதெல்லாம் தரது இல்ல நாங்க. முதல்ல இடத்தை காலி. ஹே, என்னடா சவுண்ட் கொடுக்கற? விட இங்க இருந்த சூப்பர் இருக்கும். போச்சி.

நான் இந்த ஏரியாக்கு புதுசு பா நான் உன்னை இந்த ஏரியால பார்த்ததே இல்லையே அதனால தான்டா இந்த ஏரியாக்கு புதுசுன்னு சொன்னேன் வெண்ணே ஏய் வார்த்தை நாக்கு ஏய் சரி ம் யாதோ ஸ்பென்சர் பிளாசா ரேஞ்சர் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஓபன் பண்ணட்டான் வந்தா பிளாடி பிளாஸ்டிக் சாமான் விக்கிற பிளாட்ஃபார்ம் கரடா இது மாமூல கட்டிட்டு கடைய நடத்துடா நான் எதுக்கு பா மாமூல் கட்டனா மாமூல் கட்ட மாட்டியா சட்டை போடுறா இந்த கடைக்கு ஏதுடா சட்டை

ஆமா எந்த பொருள் எடுக்க போற கல்லா பெட்டி கல்லா பெட்டி நோ சவுண்ட் ஒழுங்க மரியாதையா நியாயமா மாமூல் கிட்ட கொடுக்க வேண்டியதுடா இப்ப பாரு உன் வாயை வச்சே உன்னை மடக்கிட்டேன் டேய் அதுல என்ன கலெக்ஷன் இருக்கு எடுத்துக்கங்கடா சரிப்பு உனக்கு ஏதாவது வேணடா வச்சுக்கங்கடா பெரிய மனசுப்பா இதோ பாரு கடக்காரா இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஏரியாவில் நீ கடை போட்டுக்க நாளைக்கு உன் கடையை இந்த ஏரியாவில் பார்த்து மவனா உன் ஃபேமிலியே இருக்காது நீ இருந்தா

காதலனும் காதலியும் சந்திக்கிற நாள் காதலி இல்லாதவன் புதுசா காதலி தேடுற நாள் காதலி சரியில்லைனா அவள மாத்திர நாள் மொத்தத்துல ஒரு ஆணும் பெண்ணும் சந்திச்சு சந்தோஷமா பேசி சிரிக்கிற நாள் இன்னைக்கு பார்த்து உன் காதலியை சந்திக்காம இங்க வந்து தனியா உட்கார்ந்துருந்தீனா அதுக்கு என்ன அர்த்தம் அப்ப கூட ஏதாவது கசமுசாவா சண்டையா இல்ல நாளைக்கு பாக்ஸிங்றதுக்காக நீ அவளை சந்திக்காம இங்க வந்து தனியா உட்கார்ந்துருக்கியா அவ குடுக்குற உற்சாகத்துல நல்லா பாக்ஸிங் பண்ண முடியும் அது உங்களுக்கு தெரியுமா காதலி இஸ் தி சீக்ரெட் ஆஃப் எனர்ஜி

நான் இருக்கிறேன் இதெல்லாம் நிறுத்த முடியாதுடா ஏடா இதெல்லாம் தமிழ்நாட்டோட கலாச்சாரம் ஆனா நீ நிறுத்தணும் முடியாது வப்ப எத வப்ப நிறுத்த வப்பேன்டா என் சவால ஏத்துக்கிறியா நீ என்ன சவால் பல்லால மூக்க கடிப்பியா ஹா இதெல்லாம் ஏற்கனவே பி எஸ் வீரப்பா நம்பியார் சிரிச்சு திரிச்சு முடிச்சிட்டாங்கடா பல்லால மூக்க கடிப்பியா யார் மூக்க கடிக்கணும் ஓம் பல்லால ஓம் மூக்க என் என்னால முடியல அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல என்னோட சிஷ்யம் சொத்தையே பண்ணுவான் சொத்த வித்தையை செஞ்சு சவால ஜெயிச்சு காட்டுறா சொ பல்லால மூக்க கடிச்சு காட்டுறான் போதும் வாழ உரையில போடு ஒரே ஒரு வாழ்க்கையில நான் சொல்ல வரல அதுக்காக அவன் திருத்த முடியாத கெட்டவனோ இல்ல அவனுக்கு தேவை இப்ப திருந்ததுக்கு ஒரு சந்தர்ப்பம் அதை தாங்கள் தர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் விஸ்வா திருந்துவதற்கு இந்த கோர்ட் ஏற்கனவே மூன்று முறை சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறது நினைக்கிறேன் மூன்று முறையா நான்கு முறையா நான்கு முறை அஞ்சு வாட்டிமா போய் சொல்றாங்க எத்தனை தடவை சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது பிரச்சனை இல்ல உண்மையான பிரச்சனை என்னவென்றால் அவன் மீது நம்பிக்கை இருக்கா இல்லையா என்பதுதான் நிச்சயமா எனக்கு இருக்கு விஸ்வாக்கு நாலு தடவை இந்த கோர்ட் சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறது உண்மைதான் ஆனா இந்த முறை நீங்க தர வாய்ப்பு அவன் நிச்சயமா விஶ்வா லர் interject sortieklär toolbarłącz wspólulu. இனின்னைச்γά

சுத்தில ரெண்டு தொட்டு திட்டு சிம்பிளா இருநூத்தி அம்பது ரூபா கட்டிட்டு போகாட்டார் அதுக்காக நான் கஷ்டப்பட்டு இருக்கேன் எனக்கு தெரியும் கான்ஸ்டபிள கை நீட்டி அடிக்க தெரியுது ஃபீஸ் குடுக்க அவ்ளோ ஃபீல் பண்றியா உங்களுக்கு தெரியாது மேடம் அந்த போலீஸ் நம்ம கிட்டயே அமுல் கேட்கலாம் முடியாதுன்னு சொன்னா கத்திய காட்டுறான் போலீஸ் சரி புதிய காட்டு சும்மா பஞ்ச் நாலஞ்சு பஞ்ச் பினிஷிஷ் அப்புறம் உங்க என்ன கிட்ட எனக்கே ஃபீஸ் கேட்டிருக்கேன் இருந்தாலும் எனக்காக நீங்க வளர்றிருக்கீங்க ஹேய் இதுக்கு மேல வேணா சொன்னா கோச்சிப்பேன் கண் மேடக்கான உனக்கு ஃபைன் கட்டனது 250, எம் ஃபீஸ் 150. மொத்தமா நானூறு ரூபா கொடு புஷ்வா இனிமே இந்த அடி தடி கலாட்டாலாம் விட்டுட்டு நல்லவனா இருக்க பாரு நல்லவன் நீ நினைச்சா உன்னால முடியும் பை என்ன விஷ்வா நம்ம தன்மானம் அதுதான் வந்துட்டு போகுது அப்படின்னா

அதுவே அதுவேதான் விஸ்வாவையும் ஆக்கியது என்ன சந்தர்ப்பம் தெரியாதா சிகரெட் குடிக்கிற சந்தர்ப்பத்துலதான் விஸ்வா டென்ஷன் ஆகும் அதுக்கே டென்ஷன் ஆகணும் அதான் சிகரெட் கிடைச்சி ஆஃப் கிடைக்கலாம் மாணவள்ள மனுஷன் டென்ஷன் ஆக மாட்டானா சரி ஆஃப் கிடைச்சிட்டா அப்பவும் இவன் ஆஃப் அடிக்கும் போது பக்கத்துல ஒரு பிகர் புல் அடிச்சா இவன் டென்ஷன் ஆக மாட்டானா சும்மா ஜாதிக்கு பேசுற பாப்பா அதை பேசி ஆனா உண்மையில இன்னைக்கு இந்த பத்மினி அம்மா பேசின பேச்சுல மயங்கிட்டா அதுகிட்ட அடிச்ச பணத்தை அதுகிட்டே திருப்பி கொடுத்துட்டா ஏன்ப்பா அந்த அம்மா வாங்குவாங்க நான் எதிர்பார்க்கலையடா ஆனா சூப்பர் ஆர்குமெண்ட் பண்ணிச்சலாப்பா

மறுபடிய விஸ்வா ஜால கேட்ட வேண்டியதா என்ன கேட்க போற எங்க எல்லாருக்கும் மோர் வேணும் விஸ்வா திரிச்சுட்டா எங்க எல்லாருக்கும் பீர் வேணும்